பாரு பாஷா பாரு, பால் வடியும் முகத்தை பாரு, பசுவ போல குணத்தை பாரு, பச்சை ரத்தம் ஒழுகும் போது பச்சை குழந்தை சிரிப்ப பாரு, பீசு பீசா கிழிக்கும் போதும் ஏசு போல பொறுமை பாடா.
ஏய் இந்தா நீ வருமானம்.
என்ன பழம் வேணுமா?
ம்.
நம்ம தெரு மூலக்கடை இருக்குல்ல, அங்கேதான் இருக்கு, போய் வாங்கிக்க போ.
ஏன் மிளகா வச்ச?
ஆ, இது எனக்கே பத்தாது, கொஞ்சம் தான் இருக்கு, அதான் மிளகா வச்சேன். வெக்கப்படு. அண்ணா இருபது ரூபாய்க்கு வாழைப்பழம் கொடுங்க.
அங்கே இருக்க எடுத்துக்கம்மா.
எடுத்துக்கிறவா? ஏங்க இருபது ரூபா கொடுங்க.
கையில காசு வச்சுக்கிட்டே நம்மள்ட்ட கேக்குது பாரு.
என்கிட்ட இல்லம்மா.
அண்ணா அப்புறமா அவர் வந்து கொடுப்பாரு, அவர்கிட்ட வாங்கிக்கோங்க.